ஓம் நம சிவாய.
மாஸ்டர் வணக்கங்க மாஸ்டர். நம்ம எடுக்கக்கூடிய இரவு தியானத்திற்காக நான் தினமுமே ஒவ்வொரு தேவியினுடைய வரலாற்றை பற்றியும் ஒரு முறை முன்கூட்டியே படிச்சுக்கிறது வழக்கம். அப்படி இன்னைக்கு நவராத்திரியின் 8ஆம் நாளான மகா கௌரி அந்த மாதாவின் வரலாற்றை பற்றி படிச்சுக்கிட்டே இருந்தேன். 2 முறை படித்த பிறகு தொடர்ச்சியான மெய்சிலிர்ப்பு கொஞ்ச நேரத்துக்கு இருந்துகிட்டே இருந்தது மாஸ்டர். அதனை தொடர்ந்து கண்கள் ரெண்டும் கலங்கி அப்படியே நிற்கிது. அது நின்ன பிறகு கண்கள் திறக்க பிடிக்கல. கொஞ்ச நேரத்துக்கு கண்கள் மூடி இருக்கணும் அப்படின்னு கண்களை மூடிட்டேன். கண்கள் மூடின பிறகு மூலாதாரத்தில் என்னுடைய முயற்சி இல்லாமல் மூலாதாரம் வந்து இதயம் துடிக்கிறது போல துடிச்சிட்டே இருக்கு மாஸ்டர் ரொம்ப நேரத்துக்கு. அந்த கண்களில் கலங்கிய நீரையும் அது உள்ளே இழுக்குது. அது என்ன நடக்குது அப்படின்னு கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே பார்த்துட்டே இருந்தேன் மாஸ்டர். அப்படி பார்த்துட்டே இருக்கும்போது கொஞ்ச நேரத்துக்கு சுவாசம் வெளியும் போகல, கொஞ்ச நேரம் உள்ளேயும் போகல எனக்கு தெரிஞ்சதுங்க மாஸ்டர். கொஞ்ச நேரம் அதை அப்படியே பார்த்துட்டு இருந்துட்டு இதை உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சுங்க மாஸ்டர். இதை உங்களுக்கு சொல்ல முயற்சிக்கும் போது கூட அதே நிலை எனக்குள்ளே ஏற்படுதுங்க மாஸ்டர். நன்றிங்க மாஸ்டர். குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.